தளபதியோட எவர் கிரீன் சாங் இது. இந்த சாங் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சாங் இது. இந்த சாங்கை நான் இப்ப பாடுறேன். உங்களுக்கு பிடிச்சா கமெண்ட்ல சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிக்கிறீங்களா?
நீ வந்ததும் மழை வந்தது, நெஞ்செங்கும் ஆனந்தம். நீ பேசினால் என் சோலையில் எங்கெங்கும் பூவாசம். என் காதல் நிலா என்று வாசல் வரும், அந்த நாள் வந்துதான் என்னில் சுவாசம் வரும். என் அன்பே, என் அன்பே, மேகமாய் வந்து போகிறேன், வெண்ணிலா உன்னை தேடினேன். மேகமாய் வந்து போகிறேன், வெண்ணிலா உன்னை தேடினேன். யாரிடம் தூது சொல்வது என்று நான் உன்னை சேர்வது.